வணக்கம். நேற்றைய தினம் வன்னியர் சங்க மாநாடானது நடைபெற்றது. இதில் anbumani ராமதாஸ் திமுகவையும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். எங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரும்பு மனிதர் என தற்பொழுது பாமக தலைவர் anbumani க்கு அமைச்சர் sekar babu பதிலடி கொடுத்திருக்கிறார். வழக்கிற்கு பயந்துதான் பார்த்தோமேனால் மத்திய அரசிற்கு மண்டியிடுவது கோழைத்தனமா அல்லது மாநில உரிமைகளுக்கு குரல் எழுப்புவது கோழைத்தனமா என்றும் வந்து பார்த்தோம்னால் கேட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதது தமிழக அரசின் கோழைத்தனம் என anbumani கூறியிருந்தார். என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனை நீண்ட நாட்களாக இருந்திருந்திருக்கிறது. இந்த நிலையில் anbumani க்கு மீண்டும் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் sekar babu தெரிவித்திருக்கிறார். கோழைத்தனம் என்ற கூற்றுக்கு அர்த்தம் தெரியாதவர் பாமக தலைவர் anbumani என தற்பொழுது அமைச்சர் sekar babu விமர்சனம் செய்திருக்கிறார். மத்திய அரசிற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காத நிலையில் முதலமைச்சர் சவால் விடுத்து வருகிறார் என அமைச்சர் வந்து பார்த்தோமெனால் sekar babu தெரிவித்திருக்கிறார். பதவிக்காக பார்த்தோமெனால் கூட்டணியில் இருப்பவர்கள் வந்து anbumani ராமதாஸ் எனவும் தற்பொழுது அந்த கடுமையான விமர்சனத்தை sekar babu வந்து பார்த்தோமெனால் இன்று காலை நடைபெற்ற அந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் வன்னியர் சங்கங்களின் மாநாடானது நடைபெற்றது. இதில் பல்வேறு சமுதாயங்களின் தலைவர்களும் கலந்து கொண்டு பேசிய நிலையில் anbumani ராமதாஸ் ஒன்றிய அரசை கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து தாக்கி பேசியிருந்தார். அதே போன்று தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாததற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறது எனவும் தமிழக அரசையும் அதே போன்று திமுக தலைவர் அவர்களையும் இந்த கடுமையாக விமர்சித்திருந்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதது கோழைத்தனம், இது போன்ற ஒரு ஆட்சியை இதற்கு முன்பு பார்த்ததில்லை என்றும் அவர் அந்த விமர்சனங்களை முன்வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.